ஹலோ குயிஷ் ஸ்பீக்கிங் யாருங்க பேசுறது இன்ஸ்பெக்டர் தான பேசுறது இன்ஸ்பெக்டரா ஆ அப்படியே வச்சுக்க சார் ஹவுஸ் ஓனர்லாம் குடும்பத்தோட வெளியூர் போனாங்கன்னா திருட்டு நாயங்க கிட்ட இருந்து யோ திருடன் மட்டும் சொல்லியா நாய் சொல்றது உனக்கு என்ன உரிமை இருக்கு இல்லைங்க அந்த திருடங்க கிட்ட இருந்து வீட்டை பாதுகாக்கணும்னா போலீஸ்ல தகவல் சொல்ல சொல்லி விளம்பரம் கொடுத்துருந்தீங்கல்ல அதுக்காக தான் பேசுறேன் ஓ அப்படி நான் சொல்லி வச்சிருக்காங்களா ரொம்ப கெடுதல் பண்றீங்க எங்களுக்கு

กานทีนักเรียนอะ